மாயம் செய்தாயோ நெஞ்சுக்குள் காயம் செய்தாயோ, இப்படி வந்து பாட்டு பாடுற மாதிரி தான் நம்ம இந்தியன் cricket டீமோட நிலைமை இருக்குங்க. நம்மளோட பிளேயர்ஸ்க்கெல்லாம் வந்து இன்ஜுரி ஆனனால இங்கிலாந்துக்கு எதிரான 4th test match ஒரு பெரிய சவாலாக மாறி இருக்குங்க. ஏன்னா போன டெஸ்ட் மேட்ச்ல தான் நிதிஷ்குமார் ரெட்டி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஓரளவுக்கு செட் ஆயிருந்தாரு. இதை வந்து பார்த்தோன்னே அடுத்தடுத்த டெஸ்ட் மேட்ச்ல இவர் நல்ல கம்பேக் கொடுப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, அதை எப்படி எனக்கு தான் இன்ஜுரி ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் ரெட்டிக்கு இன்ஜுரி ஆனனால அவர் இந்த டெஸ்ட் சீரீஸ்ல இருந்தே ரூல்ட் அவுட் ஆயிட்டாருங்க. சரி, அவருக்கு தான் இன்ஜுரி ஆச்சுன்னு பார்த்தா ஆகாஷ் தீப், அர்ஷ்தீப் சிங்னு சொல்லிட்டு நம்மளோட cricket லீக் டீம்ல நிறைய பேருக்கு வந்து இன்ஜுரி ஆயிடுச்சு. இப்போ இதனால நம்ம இந்தியன் cricket டீமோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சரி, இத்தனை பிளேயர்ஸ்க்கு இன்ஜுரி ஆயிருக்கு, இதுக்கு மத்தியில நம்ம இந்தியாவோட ப்ராபபிள் பிளேயிங் 11 எப்படி இருக்கும் அப்படின்ற வந்து பார்த்துடலாம். இதுல வந்து ஓப்பனிங்ல எந்த டவுட்டுமே இல்லை. KL ராகுல், யசஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்க தான் வந்து ஓப்பனிங்ல களமிறங்க போறாங்க. அடுத்து ஒன் டவுன்ல யார் வந்து களமிறங்க போறாங்க அப்படின்றதான் ஒரு பெரிய கொஸ்டினா வந்திருக்குங்க. ஏன்னா கருண் நாயரை பொறுத்த வரைக்கும் ஒன் டவுன்ல களமிறங்கி இனிஷியலா நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு. ஆனா கன்சிஸ்டண்டா அதே ஒரு பர்ஃபார்மன்ஸை கண்டினியூ பண்ண மாட்டாரு, வேகமாவே அவுட் ஆயிடுறாரு. அதனால கருண் நாயருக்கு பதிலா யாரை கொண்டு வர போறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின்ங்க. இதுக்கு பதிலாக சாய் சுதர்ஷனை கொண்டு வர போறாங்களா இல்ல அபிமன்யு ஈஸ்வரனை கொண்டு வர போறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் சுப்மன் கில் வந்து களமிறங்குவாரு. அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட், வாஷிங்டன் சுந்தர், ஜடேஜான்னு சொல்லிட்டு இது மாதிரி நம்ம இந்தியாவோட பேட்டிங் ஆர்டர் வந்து இருக்கும். இப்ப நிதிஷ்குமார் ரெட்டி ரூல்ட் அவுட் ஆனனால அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா யாரை கொண்டு வர போறாங்கன்னு தெரியலங்க. இப்ப இவருக்கு பதிலா ஆல்ரவுண்டர் தாக்கூரை கொண்டு வர போறாங்களா இல்ல யாரை கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. ஆனா இதுக்கு ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, இப்ப தாக்கூரோட பர்ஃபார்மன்ஸ் ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து சரியில்லை, அதுக்கு வந்து நம்ம குல்தீப் யாதவ் கூட வந்து போட்டுடலாம். ஏன்னா குல்தீப் யாதவ் பொறுத்த வரைக்கும் அவர் ஸ்லோ பிச்சில் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து நல்லாவே விக்கெட் எடுப்பாரு. அப்படி இருக்கும்போது இந்த பிச்சில் குல்தீப் யாதவ் கொண்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. நாளைக்கு நிதிஷ்குமார் ரெட்டிக்கு யாரை ரீப்ளேஸ்மெண்ட்டாக கொண்டு வராங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் பவுலர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பும்ரா, சிராஜ் வந்து கண்டிப்பாக வந்து இருப்பாங்க, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. அதுக்கப்புறம் மூணாவதா யார் வந்து ஃபாஸ்ட் பவுலர் வரப்போறாங்க அப்படின்னு தாங்க வந்து தெரியல. ஏன்னா ஆகாஷ் தீப்புக்கு வந்து இன்ஜுரி இருக்கனால இவர் வந்து 4th test match விளையாடுவாரா இல்லை இவருக்கு பதிலாக யார் வரப்போறாங்கன்னு தெரியல. அதே சமயத்தில் இவர் இல்லைன்னா கூட இவருக்கு பதிலாக இப்போ புதுசாக ஸ்குவாட்ல இணைஞ்சிருக்கிற அன்சுல் காம்போஜை வந்து டீம்ல கொண்டு வந்தா நல்லா இருக்குங்க. அன்சுல் காம்போஜை கொண்டு வராம பிரசித் கிருஷ்ணா போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கிலாந்து பேட்ஸ்மேன்ஸ்லாம் ரொம்ப குஷியாகி இவரை பிரிச்சுமே ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தேர்ட் ஃபாஸ்ட் பவுலரா யாரை கொண்டு வர போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும், பிச்சு எப்படி இருக்கும் அதை முதல் சொல்லுங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க.
நாளைக்கு பிச்சை பொறுத்த வரைக்கும் லார்ட்ஸ் பிச் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தாங்க வந்து இருக்கும். ஸ்டார்டிங்ல வந்து கொஞ்சம் ஸ்லோவா இருக்கும், அதுக்கப்புறம் தான் பேட்டிங்க்கு சாதகமா மாறும். அதனால இந்த டெஸ்ட் மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் சூஸ் பண்றது ரொம்ப முக்கியங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நல்ல ஒரு ஸ்கோரை வந்து எடுத்துடலாம். இதே இங்கிலாந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து கஷ்டமா வந்து போயிடும். அதனால இந்த டெஸ்ட் மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா எப்படியாவது டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். நாளைக்கு நடக்க போற டெஸ்ட் மேட்ச்சு நம்ம இந்தியன் cricket டீமுக்கு ரொம்ப முக்கியங்க. ஏன்னா போன டெஸ்ட் மேட்சே நம்ம ஜெயிச்சிருக்க வேண்டியது, நமக்கு பேட் லக்னால அந்த டெஸ்ட் மேட்சை ஜெயிக்க முடியாம வந்து போயிடுச்சு. இப்போ இதனால இங்கிலாந்து வந்து இந்த டெஸ்ட் சீரீஸ்ல 2-1 அப்படின்னு லீட்ல வந்து இருக்காங்க. அதனால நம்ம வந்து இந்த சீரீஸை ஈக்குவல் பண்ணணும் அப்படின்னா நாளைக்கு நடக்க போற டெஸ்ட் மேட்ச்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது வின் பண்ணியே ஆகணும். இல்லைன்னா ஈஸியாக இங்கிலாந்து வந்து இந்த சீரீஸை வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால நாலாவது டெஸ்ட் மேட்ச்ல இந்தியா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.